வேலூர் மாவட்டம் எடப்பாடியை போன்று யாருடைய காலிலாவது நான் விழுந்த போட்டோவை காட்டுங்கள், நான் அரசியலை விட்டே விலகி விடுகிறேன். எதிர்க்கட்சி தலைவருக்கு வேலூரில் சவால் விட்ட விளையாட்டுத்துறை அமைச்சர். நான் பிரதமர் மோடியிடம் பல்லை காட்டும் போட்டோவை காண்பித்தால் அவர் நான் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சரோடு இருக்கும் போட்டோவை காண்பிக்கிறார். அது கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியை சிறப்பாக நடத்தியதற்காக பாராட்டிய போது எடுத்த புகைப்படம். இதற்கு உரிய பதிலை எதிர்க்கட்சி தலைவர் கொடுத்தே தீர வேண்டும், இல்லை என்றால் விடமாட்டேன் என்று உதயநிதி ஸ்டாலின் பேச்சு.
நம்முடைய 2021 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழக வேட்பாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் 9,000 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. அதற்கு காரணமும் நீங்கள் தான். அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு இந்த 3 வருஷத்துல நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் சிலவற்றை மட்டும் இங்க நான் நினைவு கூற விரும்புகின்றேன். வேலூர் அரசு பென்லாண்ட் மருத்துவமனையை 187 கோடி ரூபாய் செலவில் உயர் சிறப்பு மருத்துவமனையாக தரம் உயர்த்தும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றது. வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் திரு கதிரானந்த் அவர்கள் முன்னெடுப்புல ரூபாய் 2 கோடி ரூபாய் செலவில் சத்துவாச்சாரி RTO சாலை எதிரில் உள்ள நெடுஞ்சாலையை கடக்க சுரங்கப்பாதை திறக்கப்பட்டுள்ளது. வேலூர்ல 35 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல IT park அமைக்கப்பட உள்ளது. வேலூர் CMC மருத்துவமனைக்கு வருகின்ற வெளியூர் மக்கள் நலனுக்காக 250 படுக்கைகள் கொண்ட விடுதி ரூபாய் 50 கோடி மதிப்பீட்டுல கட்டப்பட்டுள்ளது. வேலூர் மாநகராட்சிக்கு 40 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகின்றன. 7 கோடி மதிப்பில சர்க்கியூட் ஹவுஸ் கழக அரசுல புதிதாக கட்டப்பட்டுள்ளது. இதெல்லாம் 3 வருஷத்துல கழக ஆட்சியில நம்முடைய கதிரானந்த் அவருடைய முயற்சியில செய்த சாதனைகள். அதே நேரத்துல சில வாக்குறுதிகளையும் இந்த நேரத்துல நான் கொடுக்க விரும்புகின்றேன். தலைவர் அவர்கள் இந்தியா கூட்டணியின் சார்பாக தேர்தல் அறிக்கையில இந்த வாக்குறுதிகள்லாம் கொடுத்திருக்கிறாங்க. எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டுல CAA சட்டம் அமல்படுத்தப்பட மாட்டாது. தோல் சார்ந்த தொழிற்சாலைகளுடைய மேம்பாட்டுக்கு தேவையான திட்டங்கள் விரைவில் செயல்படுத்தப்படும். வேலூர் விமான நிலையம் விரைவில் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். மாம்பழம் சார்ந்த தொழிற்சாலைகள் மேம்படுத்தப்படும். இதெல்லாம் நம்முடைய தேர்தல் அறிக்கையில தலைவர் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள். உங்களுக்கு தெரியும், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு ஒரு முறையும் தேர்தல் அறிக்கை வெளியிடும் பொழுது சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்ச தலைவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக அவருடைய வழியில சொன்னதை கண்டிப்பா செஞ்சு கொடுப்பார். அதற்கு சில உதாரணங்களை மட்டும் இங்க நான் குறிப்பிட விரும்புகின்றேன். 2021 நாம் ஆட்சிக்கு வந்தோம். அப்போ என்ன நிலைமைன்னு உங்களுக்கே தெரியும். கோவிட் இரண்டாவது பேரலை, பெருந்தொற்று. ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் என்ன செஞ்சாரு ஞாபகம் இருக்கா? எல்லாரும் வீட்டுல போய் ஒளிஞ்சுக்கோங்க, வீட்டை விட்டு வெளில வராதீங்க, வீட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா கைது தடியடின்னு சொல்லி எல்லாரையும் பயமுத்தி வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சாரு. ஞாபகம் இருக்காமா?
ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் பண்ணாரு. ஒரே ஒரு நாள் எல்லாருக்கும் தெரியாம வெளில வாங்க, எல்லாரும் விளக்கு பிடிங்க, எல்லாரும் தட்டு எடுத்துட்டு வாங்க, ஒலி எழுப்புங்க, கோவிட் பயந்து ஓடி போயிரும் அப்படின்னு சொன்னாரா இல்லையாமா? அதுல இங்க நம்ம பல பேர் பண்ணமா இல்லையா? பண்ணுவா? இது மட்டும்தாம்மா கோவிடுக்காக திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் பண்ணது, வேற எதையுமே செய்யல. ஆனா நம்முடைய முதலமைச்சர் என்ன பண்ணாரு? கோவிட் விழிப்புணர்வுக்காக அவரே போய் கோவிட் ஊசியை போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு இந்தியாவிலே ஒரே முதலமைச்சர் தைரியமாக கோவிட் வார்டுக்குள்ள போய் அங்க சரியான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு அந்த கோவிட் கொரோனா நோயாளிகளுக்கு தைரியத்தை கொடுத்துட்டு வந்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்னும் பெருமையா சொல்லணும்னா இந்தியால இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அந்த கோவிட் ஊசியை போட்டுக்கிறதுக்கு பயந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் தான் இந்தியாவிலேயே முதல் முறையா கோவிட் ஊசியை அதிகமா போட்டுக்கிட்டு இந்தியாவுக்கே வழிகாட்டியா, இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டா இருந்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள். நீங்க தான் அதுக்கு காரணம். இந்தியா விட்டு கோவிட் போச்சுன்னா அதுக்கு தமிழ்நாடு மிக மிக முக்கிய காரணம். நம்ம எடுத்த முயற்சிகள் அவ்வளவு முக்கியமான காரணம். அந்த நேரத்துல பதவியை பொறுப்பேற்றுக்கிட்டார் நம்முடைய முதலமைச்சர். கடுமையான நிதி நெருக்கடி, பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார். எதிர்கட்சிகள் என்ன சொல்லுச்சு? எதையுமே செய்ய முடியாது அப்படின்னாங்க. ஆனா தலைவர் அவர்கள் என்ன பண்ணாரு? முதல் 5 கையெழுத்து, ஆட்சி பொறுப்பேற்று முதல் 5 கையெழுத்துல முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா? இப்போ நான் தொடர்ந்து 4 நாட்களா அனைத்து மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இருக்கிறேன். எங்க போனாலும் பார்த்தா அந்த பிங்க் பஸ் தான், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பஸ் தான். இப்போ நம்முடைய மகளிர் உங்ககிட்ட தான் கத்துக்கணும். நம்முடைய ஆண்கள்லாம் அறிமுகப்படுத்தினா அதை எந்த அளவுக்கு அதிகமா பயன்படுத்திக்கணுங்கிறத மகளிர்கிட்ட தான் கத்துக்கணும். நான் ஏன் இதை சொல்றேன்னா, இந்த 3 வருஷத்துல மட்டும் இந்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 460 கோடி பயணங்களை நீங்க மேற்கொண்டிருக்கிறீங்க. 460 கோடி பயணங்கள். ஏன்னா இந்த பஸ்ஸோட ஓனர் நீங்க தான், பஸ்ஸோட ஓனர்ஸே நீங்க தான். எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். நான் ஒன்னும் கிண்டலுக்காக சொல்லலாமா, ஒரு திட்டம் இவ்வளவு தூரம் ரீச் ஆயிருக்குன்னா, இவ்வளவு தூரம் நீங்க பயன்படுத்துறீங்கன்னா அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அதற்கு மகளிருக்கு நாம் அத்தனை பேரும் பாராட்ட தெரிவிக்கணும், வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். ஒவ்வொரு மகளிரும் அந்த திட்டத்தின் மூலமா ஒவ்வொரு மாசமும் 850 ரூபாயில இருந்து 900 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறீங்க. கிட்டத்தட்ட மாசம் 12,000 ரூபாய் நீங்க அதை சேமிக்கிறீங்க. அதன் பிறகு இன்னொரு திட்டத்தை தலைவர் கொண்டு வந்தார். இப்ப பெண்கள், மகளிர் இத்தனை பேர் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க. ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி இத்தனை பேர் வர முடியாது. பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது, படிக்கிறதுக்கு உரிமை கிடையாது. இன்னும் சொல்ல போனா யார்கிட்ட பேசுறதுக்கு உரிமை கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீங்க பெண்கள் மேலாடை அணுவதற்கு உரிமை கிடையாது. ஆனா இதையெல்லாம் எதிர்த்து இதையெல்லாம் தடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் நம்முடைய திராவிட இயக்கம், சமூக நீதி இயக்கம். பெண்கள் படிக்க வேண்டும். நம்ம தலைவர் என்ன சொன்னாரு? பெண்கள் படிக்கணும். கல்லூரி பள்ளி கல்லூரி பள்ளி படிச்சா மட்டும் பத்தாது, கல்லூரி படிக்கணும், காலேஜுக்கு போகணும். காலேஜுக்கு போனா மட்டும் பத்தாது, வேலைக்கு போகணும், தங்களுடைய சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னு தலைவர் அவர்கள் புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இந்த புதுமை பெண் திட்டம் என்னன்னா, அரசு பள்ளியில 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சீங்கன்னா அதன் பிறகு எந்த காலேஜ்ல போய் சேர்ந்தாலும், எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும், தனியார் கல்லூரியா இருக்கட்டும், அரசு கல்லூரியா இருக்கட்டும், எந்த கல்லூரியில போய் சேர்ந்து எந்த கோர்ஸ் படிச்சாலும் அவங்களுக்கு மாசம் மாசம் ஊக்கத்தொகை, கல்வி ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. அந்த திட்டத்தோட பெயர் தான் புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்தின் கீழே இந்த 2 வருஷத்துல 3 லட்சம் குழந்தைங்க, 3 லட்சம் பெண்கள் பயன்பெற்று இருக்கிறாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஆண்களை விட பெண்கள் அதிகமா காலேஜ்ல சேர ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே தலைவர் என்ன பண்ணாரு, இன்னைக்கு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல பெண்கள் மாதிரி ஆண்களுக்கும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டாரு. தமிழ் புதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம். ஆண்களும் அரசு பள்ளியில படிச்சு மேற்கல்வி படிக்க, காலேஜ் போய் படிக்கணும்னா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் மாதம் வழங்கப்படும்னு அந்த திட்டத்தையும் அறிவிச்சிட்டாரு. இதே மாதிரி இன்னொரு திட்டமா, இதுவும் மிக மிக முக்கியமான திட்டம். இது தேர்தல் அறிக்கையில நம்ம சொல்லவே இல்லை. ஆனா இப்ப இந்த திட்டத்தை மற்ற மாநிலங்கள்லாம் வந்து பார்த்துட்டு அவங்களுடைய மாநிலங்களுக்கு எடுத்துட்டு போறாங்க. அதுதான் நம்ம தலைவர் சொல்றாருல்ல, திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுன்னு. பல பேர் கேட்கறாங்க, அது என்னங்க திராவிட மாடல் அரசுன்னு அப்படின்னு கேக்குறாங்கல்ல. இதுதான் திராவிட மாடல் அரசு. மற்ற இந்தியாவில இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் நம்மளுடைய மாநிலத்தை பார்த்து நாம என்னென்ன திட்டம் இங்க செயல்படுத்துறோங்கிறத பார்த்து அவங்களுடைய மாநிலத்துக்கு எடுத்துட்டு போறாங்களே, மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டா இருக்கமே, அதுதான் திராவிட மாடல் அரசு. முன்னாடி வேலைக்கு போற, சீக்கிரமா எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, குழந்தைக்கு காலையில டிஃபன் சாப்பிடறதுக்கு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது. வெறும் வயிற்றோட பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு வேலைக்கு போயிடுவாங்க. ஆனா வேலைக்கு போயிட்டு அதை பத்தியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. பையன் வெறும் வயிற்றுல ஸ்கூலுக்கு போனானே, பள்ளிக்கூடத்துக்கு போனானே, கிளாஸுக்கு போனானே, படிச்சானா தூங்குனானா அப்படின்ற அந்த கவலையிலே இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் முதலமைச்சருடைய தரமான காலை உணவு திட்டம். காலையில நீங்க பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சா போதும், முதல்ல அவனுக்கு நல்ல தரமான சாப்பாடு டிஃபன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான். ஆனா சென்ற செப்டம்பர் மாசம் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டாங்க. அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். கிட்டத்தட்ட 1,16,00,000 மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் 1000 ரூபாய் உரிமை தொகை பெற்றுட்டு இருக்காங்க. இங்க இத்தனை மகளிர் வந்திருக்கீங்க. இங்க எத்தனை பேரு நீங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகையில நீங்க பயன்பட்டு இருக்கிறீங்க? கையை தூக்குங்க.
பாதிக்கு பாதி வாங்கிட்டு இருக்கீங்க, வரல அப்படின்னு. நான் அப்ளை பண்ணிருக்கேன், பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துருச்சு எனக்கு வரல, எதிர்த்த வீட்டுக்காரனுக்கு வரல எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சில குறைகள் இருக்கு. இதுல விண்ணப்பிச்சவங்க 1,60,00,000 பேர், இப்ப கொடுத்துட்டு இருக்கிறது 1,16,00,000 பேர். இவ்வளவு பெரிய திட்டத்தை இவ்வளவு குறுகிய காலத்துல செயல்படுத்துறதுல சில கஷ்டங்கள் இருக்கு, சில சிக்கல்கள் இருக்கு. வாய்ந்த அந்த 1,60,00,000 மகளிருக்கும் கண்டிப்பாக மாசம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட சேரும். அதற்கு நான் உறுதிமொழி கொடுக்கிறேன். நாம இந்த பக்கம் நம்மளுடைய திட்டங்கள், நம்முடைய சாதனைகள், நம்முடைய தேர்தல் அறிக்கைகள் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா எதிர்த்த பக்கம் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒன்றிய பாஜக அரசு 10 வருஷமா இந்தியாவை ஆண்டிருக்கு. என்ன பண்ணாங்கம்மா? ஏதாவது பண்ணாங்களா? 2019ஆம் ஆண்டு ஒண்ணுமே பண்ணல. ஒவ்வொருத்தர் கணக்குலயும் 15 லட்சம் ரூபாய் போடுறேன்னாரு, போட்டாரா? 15 காசாவது போட்டாரா? 2019ஆம் ஆண்டு மதுரைக்கு வந்தாருமா. மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரேன்னு சொல்லி அவரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் சேர்ந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இருக்கு. மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வர போறேன்னு சொல்லி இதை வச்சுட்டு போயிட்டாங்கம்மா. இதுதான்மா ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மதுரைக்கு கொண்டு வந்த எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரி. இதான் மருத்துவமனை. இதை வச்சுட்டு போனதோட சரிம்மா, இப்ப வரைக்கும் ஒரு ரூபா கூட இதுக்கு நிதி ஒதுக்கல. இப்போ இடிச்சு வச்சது ஒரு கல்லு, அதை நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். அது தாங்க முடியல, அவரால் தாங்கிக்க முடியல. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ 2 நாளா என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்கிறாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்ல, எப்ப பார்த்தாலும் கல்லை தான் காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நானாவது எய்ம்ஸ் கல்ல காட்டினேன், நானாவது எய்ம்ஸ் கல்ல காட்டினேன். அவர் எதை காட்டிட்டு இருக்காரு? எதை காட்டுறாரு தெரியுதாமா?
நான் காட்டினது எய்ம்ஸ் கல்லு, அவர் காட்டினது எடப்பாடி பல்லு. அது யார்கிட்ட காட்டுறாரு? இந்த புகைப்படம் எப்ப எடுக்கப்பட்டுச்சு தெரியுமா? அதே எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டினாங்கல்ல, கல்லு வச்சாங்கல்ல, கல்லு வச்ச சூடோட பல்ல காட்டினாரு. இவரெல்லாம் ஒரு எதிர்கட்சி தலைவர். இப்போ இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு 2-3 போட்டோ, பெரிய போட்டோகிராஃபர் 2-3 போட்டோ எல்லாம் காட்டி, நானும் ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா. அதுக்கு ஒரு காரணம் சொல்லிடுறேன், நம்மளுடைய நிதி உரிமை. நான் உங்களுக்கு எல்லாம் இந்த நேரத்துல ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இனிமே திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை அவர் பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. 29 பைசா சொல்லுங்க, மிஸ்டர் 29 பைசா, மிஸ்டர் 29 பைசா. அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன். ஏன் தெரியுமாம்மா? நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் வரி கட்டுறோம். நாம ஒவ்வொருத்தரும் 1 ரூபா வரி கட்டுறோம் ஒன்றிய அரசுக்கு. நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா தராங்க? திருப்பி வெறும் 29 பைசா. அத சொன்னாதான் அவருக்கு உரைக்கும். அதனாலதான் சொல்றேன், இனிமே அவர் பேரு 29 பைசா. இனிமே அவர் பேரை சொல்லுவீங்களா? என்னன்னு சொல்லி கூப்பிடுவீங்க? 29 பைசா. அவரும் நானும் எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோ எடுத்து போட்டு காட்டியிருக்காரு. அதே மாதிரி அவரும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் சிரிச்சு எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோவை எடுத்து காட்டி, ஏன் சிரிக்கிறது தப்பா, சிரிச்சது தப்பா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். ஆமா, நான் அவரை போய் 2 முறை சந்திச்சேன், டெல்லியில சந்திச்சேன். நான் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர். நாங்க ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம், கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் நடத்தினோம். அதுக்கு அவர் சிறப்பு விருந்தினர் வந்தாரு. நிகழ்ச்சியை சிறப்பா நடத்தி முடிச்சோம். அதற்கு எனக்கு வாழ்த்து சொல்லிட்டு போனாரு. அதே மாதிரி முதலமைச்சரோட இருந்த புகைப்படத்தை காட்டுறாரு. அது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமா? 2021ஆம் ஆண்டு செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடத்தினோம். உலகமே வியக்கிற அளவுக்கு நம்முடைய தலைவர் நடத்தி காட்டினாரு. அதற்கு பிரதமர் வந்து பாராட்டிட்டு போனாரு. அந்த 2 புகைப்படமும் நாம செஞ்சு முடிச்ச சாதனைகளுக்காக பிரதமர் திரு 29 பைசா நம்மளை கை குலுக்கி பாராட்டிட்டு போன போட்டோ. புரியுதுங்களா? ஆனா நான் காட்டின போட்டோ வெறும் ஒரு கல்லை வச்சுட்டு பல்ல காட்டின போட்டோ. இதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் சொல்லியே ஆகணும். அவர் சொல்றாரு, உதயநிதி ஒரே ஸ்கிரிப்டா பேசுறாரு. அதாவது நான் பேசுறதையே பேசிட்டு இருக்கேன். பின்ன உங்களை மாதிரி நான் ஒவ்வொருத்த நேரமா மாத்தி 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 பச்சோந்தி மாதிரியா பேசிட்டு இருக்க முடியும்? நான் ஒன்னே ஒன்னு தான் பேசுவேன். நான் சமூக நீதியை தான் பேசுவேன். நான் நீட் தேர்வு ரத்தை பத்தி தான் பேசுவேன். நான் எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு தான் பேசுவேன். நான் எங்களுடைய கலைஞர், எங்களுடைய பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், எங்களுடைய தலைவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சுயமரியாதை மட்டும்தான் பேசுவேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க ஒரு பச்சோந்தி. உங்களை மாதிரி நீங்க EPS பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, OPS பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, சசிகலா அம்மாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா பேசக்கூட மாட்டீங்க, காலில் விழுந்துருவீங்க, அமித்ஷாவை பார்த்தா வேற மாதிரி பேசுவீங்க. சில நேரம் பேசவே மாட்டீங்க. ஐயோ பேசிட்டா இருக்காரு, என்ன பண்றாரு? கீழே சில்லறை விழுந்துருச்சு, சில்லறையை தேடிட்டு இருக்காரு. இது மாதிரி ஒரு போட்டோ யார் காலிலையாவது நான் விழுந்த மாதிரி ஒரு போட்டோ காட்டுங்க, நான் அரசியலை விட்டு விலகிடுறேன். இந்த மாதிரி காலை பிடிச்சி இது ஆக்சுவலா அதனாலதான் தலைவர் வந்து இவர் எப்பவுமே எடப்பாடி பழனிசாமின்னு கூப்பிட மாட்டாரு. பாதம் தாங்கி பழனிசாமி, பாதம் தாங்கி பழனிசாமி. இவரு என்னை பத்தியும் நம்முடைய தலைவரை பத்தியும் நம்முடைய இயக்கத்தை பத்தியும் இவர் பேசிட்டு இருக்கிறார். இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும்னா வர்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்க தயாரா இருக்கணும். இந்த படம்லாம் வரும்ல, படம்லாம் ரிலீஸ் ஆகும் தெரியும். அதுக்கு முன்னாடி ஒரு 10 நாள் முன்னாடி ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? நான் வெறும் ட்ரெய்லர் தான், புரியுதா? நான் வெறும் ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சர் யார் தெரியும்ல? தலைவர். தலைவர் தான் மெயின் பிக்சர். அவர் 2ஆம் தேதி இங்க வராரு, வந்து உங்களை எல்லாம் சந்திப்பாரு. இதை விட பயங்கரமா பேசுவாரு, தேர்தல் வாக்குறுதியை சொல்லுவாரு, கேள்வி மேல கேள்வி கேட்பாரு. ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசாவை கேள்வி மேல கேள்வி கேட்பாரு. அப்ப நான் இன்னைக்கு இந்த தொகுதி முடிச்சுட்டு நாளைக்கு வேற தொகுதிக்கு போயிருவேன். தலைவரும் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அடுத்த தொகுதிக்கு போயிருவாரு. ஆனா இங்க நீங்க தான் அடுத்த 22 நாள் மக்களோடு மக்களா இருந்து நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த ஒரு தெருவுக்கு நான் பொறுப்பு, இந்த 5 ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த 2 குடும்பத்துக்கு நான் பொறுப்பு, இவங்களை நான் கூட்டிட்டு வந்து உதயசூரியன் சின்னத்துல திரு கதிர் ஆனந்த் அவர்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிற பொறுப்பை நீங்க எடுத்துக்கணும். எடுத்துப்பீங்களா? அப்படி செஞ்சா மட்டும்தான் நீங்க சொன்ன வாக்குறுதி குறைஞ்சது 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க முடியும். செய்வீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தலைவருடைய இன்னும் உரிமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன், இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்கள் வெற்றி வேட்பாளர் திரு கதிர் ஆனந்த் அவர்களை வெற்றி பெறச் செய்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்கள். அவர் நிச்சயம் உங்களுடைய குரலாக இருப்பார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.